முகச்சுருக்கம் மறைய சருமத்தோட நெகிழ்ச்சித்தன்மையை இழப்பது வயதான செயல்முறையின் இயல்பான பகுதிங்க. ஆனால் இள வயதில் சருமத்தில் சுருக்கம் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றுன்னு சொல்லலாம். தோல் நெகிழ்ச்சித்தன்மையை இழப்பது எலாஸ்டோசிஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இது சருமத்தை தொய்வு, சுருக்கம் இல்லைன்னா வயதான தோற்றத்தை கொண்டு வருது. இதை கட்டுப்படுத்தி சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கலாங்க. இந்த இள வயதிலேயே முகச்சுருக்கம் ஏன் உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சருமத்தோட உள்பகுதி பாதிப்பு காரணம் தாங்க. வயது, பரம்பரை, மருத்துவ நிலை, ஹார்மோன் சமநிலையின்மை, உடல் எடை, மன அழுத்தம் இந்த மாதிரி காரணங்கள். அதே மாதிரி வெளிப்புற பகுதி காரணம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சூரியனோட நேரடி தாக்கம், சுற்றுப்புற சூழல், புகைப்பழக்கம், ஆல்கஹாலு, தூக்கமின்மை, மோசமான உணவு முறை, உடற்பயிற்சி இன்மை இதெல்லாம் தாங்க. சூரியனோட யூவி கதிர்கள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்கிறது அப்படின்னா சூரியனின் நேரடி தாக்கம் சருமத்தில் படும்போது சருமத்தை சீக்கிரமே வயதான தோற்றத்தை தந்துடுது. இந்த யுவி கதிர்கள் இளவயதில் முழுமையான சருமத்தை அழிக்க செய்யுதுங்க. குறிப்பாக நெற்றி சுருக்கம், கோடுகள், சரும நெகிழ்வு இந்த மாதிரி பாதிப்பை உண்டு செய்ய காரணமாகிறது. இதை தடுக்க சன்ஸ்கிரீன் பயன்பாடு ரொம்ப உதவும். இதை யூவிஏ அப்படின்னும் யூவிபி கதிர்கள் இரண்டிலும் இருந்து சருமத்தை பாதுகாக்கும். சன்ஸ்கிரீன் வெயில் காலங்கள்லையும் மட்டுமல்லைங்க, வெயில் அல்லாத காலங்கள்லையும் இதை முக்கியமானது. நாள் ஒன்றுக்கு 2 மணி நேரம் ஒரு முறை சன்ஸ்கிரீன் பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி இந்த ரெட்டினால், ரெட்டினாய்டு க்ரீம்கள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சருமம் வயதான தோற்றத்தை தடுக்க ரெட்டினால் மற்றும் ரெட்டினாய்டு உதவுங்க. வைட்டமின் ஏ கொண்டுள்ள இது சருமம் வயதாவதை தடுக்கக்கூடியது. பல சரும தயாரிப்புகளில் சீரம், க்ரீம்கள் இதெல்லாம் ரெட்டினால், ரெட்டினாய்டு இருக்குது. இது சருமத்துக்கு கொலாஜன் தன்மையை ஊக்குது. கொலாஜன் சருமத்தின் எலாஸ்டிக் தன்மையை மேம்படுத்துது. உங்கள் சரும பராமரிப்பில் ரெட்டினால், ரெட்டினாய்டு க்ரீம்களை சேர்க்கறதுக்கும் இது பயன்படுது. சருமத்தை இருக்க செய்யும் ஹைலூரோனிக் அப்படிங்கிற ஆசிட்டுங்க. இந்த ஹைலூரோனிக் ஆசிட் அப்படிங்கிறது நீர் தக்க வைப்பு திறன் கொண்டதுங்க. சருமத்தை நல்லா நீரோற்றமாக மீள்தன்மையோட வைத்திருக்கும். வயதுக்கு ஏற்ப இது குறையுது. இதனால் தோல் நெகிழ்ச்சி, பளபளப்பு இழக்குது. உடலில் இயற்கையான ஹைலூரோனிக் அமிலத்தை பாதுகாக்க சிறந்த வழி ஹைலூரோனிக் அமிலத்தோட மாய்ஸ்சரைசர் சீரம் பயன்படுத்துதல் இது உதவுதுங்க. அதே மாதிரி சருமத்தை இருக்க தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னா தூக்கம் ரொம்ப அவசியம். தூக்கமின்மை பல உடல்நல பிரச்சனைகளை உண்டு செய்யுதுங்க. ஹார்மோன் சமநிலையும் கொலாஜன் குறைப்பு இந்த மாதிரி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு அழகான தூக்கம் அப்படிங்கிறது கட்டுக்கதை இல்லைங்க. சரும ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. இது சருமத்தின் நெகிழ்ச்சியை மேம்படுத்தலாம். தினசரி தூக்கம் அப்படிங்கிறது 7 மணி நேரம் குறையாமல் இருக்கணுங்க. அதே மாதிரி இந்த சரும இறுக்கத்தை சரி செய்ய ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவி செய்யுங்க. உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றும். வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ போன்றவை அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தன்மை கொண்டவையாக இருக்குங்க. இது கொலாஜன் ஊக்குவிக்க செய்யுங்க. இதனால் இள வயதில் சருமம் சுருக்கம் அப்படிங்கிறது இருக்காது. உணவில் பழங்களில் பெர்ரி அப்படிங்கக்கூடிய எலுமிச்சை, கிவி, கிரேப்பு, ஃப்ரூட்டு, காய்கறிகளோட பருப்புகள், பயறுகள், இலை காய்கறிகள், குடைமிளகாய், முழு தானியங்கள், நட்ஸு, வால்நட்ஸு இந்த மாதிரி நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். சருமத்தை இறுக்கமாக்க வைக்க மன அழுத்தம் கண்டிப்பாக கூடாதுங்க. இந்த மன அழுத்தத்தை உண்டு செய்யக்கூடிய கார்டிசோல் ஹார்மோன் பார்த்திங்கன்னா சருமத்தை பாதிக்க செய்யுங்க. கார்டிசோல் அளவு அதிகரிக்கும் போது அது கொலாஜன் அளவை குறைக்குது. அதனால் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது முக்கியம். அதுக்கு மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, உடற்பயிற்சியில் நடைப்பயிற்சி இந்த மாதிரி செய்யலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே நமக்கு மேம்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சருமத்தை இருக்க உதவக்கூடிய வீட்டிலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். டெய்லியுமே வாழ்க்கை நடைமுறைகளோட சருமத்தை இறுக்கம் செய்கிறதுக்கு எண்ணெய்கள் பயன்படுத்தலாங்க. ஆர்கன் எண்ணெய், பாதாம் எண்ணெய், அவகோடா எண்ணெய் இந்த மாதிரி சருமத்துக்கு சிறந்த மாய்ஸ்சரைஸாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சருமத்தை மேம்படுத்த செய்யுது. அதுலேயுமே வறண்ட மென்மையான சருமம் கொண்டவங்க தினமுமே இதை பயன்படுத்தலாம். சருமத்தை கிளென்சிங் செஞ்சதுக்கப்புறம் சருமத்தை ஹைட்ரேட் செய்தால் சருமம் சுருக்கங்கள் இன்றி மென்மையாக இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.